செவ்வாயை அதிபதியாக கொண்ட சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான முழுமையான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் அனைத்து அம்சங்களைப் பற்றி ஆராய்வோம் வாருங்கள். முதலில் சித்திரை நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். இதன் அடையாளக் குறியீடு ஒளி பொருந்திய மணி அல்லது முத்து ஆகும். சமஸ்கிருத பெயரான சித்ரா என்பது அழகியது அல்லது ஒளி பொருந்தியது என்னும் பொருள் கொண்டது. சித்திரை நட்சத்திரம் குறித்து சித்திரை அப்பன் தெருவிலே எனும் பழமொழி உண்டு. இதனால் பயந்து தகப்பனை காப்பாற்ற சித்திரையில் பிறக்கும் பிள்ளையை தத்துக் கொடுக்கும் பழக்கம் தமிழகத்தில் குறிப்பிட்ட சமூகத்தவர் இடையில் மட்டும் காணப்படுகிறது. இது அறியாமை என்பதே ஜோதிட வல்லுநர்களின் கூற்று. ஸ்ரீசக்கரத்தாழ்வார் மற்றும் விஸ்வகர்மா பிறந்த நட்சத்திரம் இது என்று சொல்லப்படுகிறது. இதன் முதல் மற்றும் இரண்டாம் பாதங்கள் கன்னி ராசியிலும் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதங்கள் துலா ராசியிலும் வரும். இது ஒரு ராட்ச கண நட்சத்திரம். இதன் மிருகம் ஆண் புலி. இதன் பறவை மரங்கொத்தி பறவை ஆகும். இதன் தேவதை சுக்கிரனின் குமாரனும் அசுரர்களின் புரோகிதனுமான துவஷ்டா, மற்றொருவர் விஸ்வகர்மா ஆவார்கள். இதன் மரம் பாலில்லாத வில்வமரம் ஆகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால் முன்கோபம் அதிகமிருக்கும். அழகிய உடல் வாகும், நீலவிழியும் கட்டான உடலமைப்பும் சிறந்த ஒழுக்கமும் அமைந்திருக்கும். பலவகை கலையம்சம் கொண்ட ஆடை அணிகலன்களை விரும்பி அணிபவர்களாக இருப்பார்கள். பிரபஞ்சம் சம்பந்தப்பட்ட விஷயங்களைப் பற்றி தெளிவாக தெரிந்து வைத்திருப்பார்கள். அழகிய தோற்றம், அன்போடு பழகும் தன்மை, பேச்சுத் திறமை, ஆடம்பரத்தில் பிரியம், தற்புகழ்ச்சியில் ஆர்வம், பொருட்களில் பற்று ஆகியவை இந்த நட்சத்திரக்காரர்களின் பொதுவான இயல்புகள் எனலாம். தேவ பக்தியும் ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு மற்றும் பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய தாராள குணமும் இருக்கும். சொன்ன சொல்லை தன் தலையை வைத்தாவது காப்பாற்றுவார்கள். நல்ல அறிவு கூர்மையும் நடைமுறையை பற்றி பேசுபவர்களாகவும் இருப்பார்கள். வாசனை பொருட்களை விரும்பி உபயோகிப்பார்கள். கன்னி ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகானவர்களாகவும் மகிழ்ச்சியாகவும் குறுகிய மனப்பான்மையுடனும் இருப்பார்கள். மேலும் இவர்கள் தகவல் தொடர்பு திறன், எதற்கும் அஞ்சாத குணம், வாதாடும் திறமை உடையவர்கள். கல்வி கற்பதில் ஆர்வம் இருந்தாலும் கல்வியில் தடை ஏற்பட வாய்ப்பு உண்டு. மேலும் என்னதான் கல்வி கற்றாலும் அடிக்கடி எரிச்சல் அடையும் குணம் உடையவர்கள் என்று சொல்லப்படுகிறது. துலா ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லட்சியவாதியாகவும் விவேகம் உடையவராகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும். சரீரபலமும் திடமான பேச்சாற்றலும் கொண்டவர்கள். பிறருக்காக பரிந்து பேசி உரையாடி காரியங்களை சாதிக்கும் திறமை பெற்று இருப்பார்கள். ஆடம்பரத்தில் பிரியம் இருந்தாலும் சிக்கனமாக வாழ்க்கை நடத்துவதில் மிகவும் கெட்டிக்காரர்கள்.
மற்றவர்கள் வழிகாட்டுதல் இருந்தால் இவர்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பார்கள். நல்லதையே நினைத்து நல்லதையே செய்ய விரும்புவார்கள். வாழ்க்கையின் அடித்தளத்தில் இருந்தாலும் கூட தீவிரமான உழைப்பின் காரணமாக உயர்ந்த நிலையை அடைந்து விடுவார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் எதிர்மறை குணங்கள், அதாவது பலவீனத்தை பற்றி பார்ப்போம். ஒருவர் தங்களின் பலவீனத்தை அறிந்து கொண்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். செவ்வாயின் ஆதிக்கம் என்பதால் கோபமும் ஆவேசமும் அதிகமாக இருக்கும். நன்மை தரும் செயல்கள் அல்லது தீமை பயக்கும் செயல்கள் எதுவானாலும் தாங்கள் எடுத்துக்கொண்ட காரியத்தை மிக பிடிவாதமாக நடத்தி முடிப்பார்கள். விவேகத்தை விட வேகம் அதிகமாக இருக்கும் என்றாலும் தன்னம்பிக்கை சற்று குறைவாகவே இருக்கும் மற்றும் குழப்பமான சிந்தனையால் எடுத்துக்கொள்ளும் காரியங்களை மிகவும் தாமதமாகவே முடிப்பார்கள். குறுகிய மனப்பான்மை உடையவர்கள் எனலாம். செவ்வாயின் நட்சத்திரம் என்றாலும் துணிச்சல் மற்றும் தன்னம்பிக்கை சற்று குறைவாகத்தான் இருக்கும். மற்றவர்களை சார்ந்து இருந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். முன் கோபம் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு முகத்தில் மறு இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பிரச்சனை வரும்போது யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். இதனால் இவர்கள் பலருக்கு புரியாத புதிராகவே இருப்பார்கள். கல்வியில் அதிக ஆர்வம் இருந்தாலும் சிலருக்கு குடும்பச் சூழ்நிலையின் காரணமாக படிப்பு பாதியில் தடைப்படவும் வாய்ப்பு உண்டு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில்களை பற்றி பார்ப்போம் வாருங்கள். சித்திரை நட்சத்திரத்தில்.
பிறந்தவர்கள் எந்த துறையை சார்ந்திருந்தாலும் அதில் சாதனைகளை பல செய்யக்கூடிய வல்லமை பெற்றிருப்பார்கள். எதிலும் முதலிடத்தை பிடித்து விடுவார்கள். இவர்கள் பல பட்ட படிப்புகள் படித்திருந்தாலும் பார்க்கும் வேலைக்கு படிப்பிற்கும் சம்பந்தம் இருக்காது. எல்லோரிடத்திலும் கனிவாக பேசி வேலை வாங்குவார்கள். பலரை வைத்து நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகத் திறன் இருக்கும். மற்றவர்களை அடக்கி ஆளும் திறன் கொண்டவர்கள். நிறைய சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆழ் மனதில் இருந்து கொண்டே இருப்பதால் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்ற கவலையும் நிறைய இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வடிவமைப்பு, புதுமைகளை உருவாக்குதல் போன்றவற்றில் ஆர்வம் கொண்டவர்கள். எனவே இவர்கள் எலக்ட்ரீசியன், பேங்க் அக்கவுண்டன்ட், வீட்டு அலங்காரத்துறை, பத்திரிகைத்துறை, வாஸ்து, சொற்பொழிவாளர், பொது மருத்துவர், திரைக்கதை எழுத்தாளர், விளம்பரத் தொழில், நகைக்கடை தொழில், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு கூட்டுத் தொழில் அல்லது வியாபாரம் செய்வது நல்லது. ஏனென்றால் குழுவாகப் பணியாற்றும் திறன்களை இயற்கையாகவே பெற்றிருப்பார்கள். விளையாட்டைப் பொறுத்தவரை சித்திரை நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்களில் பிறந்தவர்கள் வெளி அரங்க விளையாட்டுகளிலும், மூன்றாவது மற்றும் நான்காம் பாதங்களில் பிறந்தவர்கள் உள் அரங்க விளையாட்டுகளிலும் ஆர்வம் காட்டுவார்கள். கன்னி ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில்கள் என்று பார்த்தால் அச்சு பதிப்பு, எழுத்தாளர், வீடு கட்டுமான குறிப்புகள், தரகர், போக்குவரத்து கட்டுப்பாடு, பாதுகாப்பாளர், பாதுகாப்பு சேவைகள், வர்த்தகர், வரி அதிகாரி, அரசு சேவை, தயாரிப்பாளர், மின்சாரம், சுரங்கத் தொழில், மெக்கானிக், பொறியாளர், சிறை அதிகாரி, மருத்துவர், குற்றவியல் நிபுணர், கைரேகை நிபுணர், வாசனை திரவியங்கள், துணி சார்ந்த தொழில் என்று சொல்லாம். துலா ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில்கள் என்று பார்த்தால் சட்டத் தொழில், மருத்துவர், அறிவியல் அறிஞர், தத்துவவாதி, மதம், வர்த்தகம், கமிஷன் ஏஜென்ட், பாதுகாப்பு சேவைகள்.
பாதுகாப்பாளர், காவல்துறை, ஒப்பந்ததாரர், அச்சு, கிராபிக்ஸ், ஒப்பனை கலைஞர், மேக்கப் ஆர்டிஸ்ட், வாசனை திரவியங்கள், எண்ணெய் சார்ந்த தொழில்கள், திருமண சேவைகள், விளையாட்டு, இசைக்கருவி, தொலைபேசி, மின்னணு உபகரணம், எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட், தரக்கட்டுப்பாடு, குவாலிட்டி கண்ட்ரோல், மதிப்பீடு, எரிபொருள்கள், புகையிலை சார்ந்த தொழில் என்று சொல்லாம். இவர்களுக்கு தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும் என்று ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான குடும்பம் அமையும். சிறு வயதில் கொஞ்சம் கஷ்டமும் சிறு சிறு விபத்துக்களும் ஏற்படும். கெட்ட சகவாசங்களும் ஏற்படும். என்றாலும் கூட அதன் பின் வாழ்வில் ராஜயோகமும் செல்வாக்கும் பெற்று எல்லோரும் அண்ணாந்து பார்க்கும் உயரத்திற்கு சென்று விடுவார்கள். தெரிந்தோ தெரியாமலோ சில நட்சத்திரங்களைப் பற்றி தவறான பழமொழிகள் உண்டு. சித்திரைக்கு அப்பன் தெருவிலே என்ற பழமொழியும் இதில் ஒன்று. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான குடும்பம், தந்தை தாய்க்கு குறைவில்லா வாழ்க்கை அமையும். வாழ்க்கை துணையிடம் அதிக பிரியம் உடையவராகவும் வாழ்க்கை துணையின் பேச்சு கேட்பவராகவும் இருப்பார்கள். அவர்களின் ஆலோசனைகளைக் கேட்டே செயல்படுவார்கள். பரம்பரை கௌரவத்தை எளிதில் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். நந்தி வாக்கியம் என்ற நூலில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி கூறுகையில், பாதி வாழ்க்கை சுகபோகமாகவும் மீதி வாழ்க்கை துறவரத்திலும் கழியும் என்று கூறுகிறது. மணவாழ்க்கை சற்று தாமதமாக அமையும். என்றாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். பிள்ளைகளிடம் மிகுந்த அன்பு காட்டும் அதே நேரத்தில் அவர்கள் தவறு செய்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டார்கள். தான் ஒழுக்கமாக நடந்து கொள்வதுடன் பிள்ளைகளையும் ஒழுக்கத்துடன் வளர்ப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரரின் காதல் உறவு நிலையானதாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் அடிக்கடி சிறு சிறு மோதல்கள் இருந்து கொண்டே இருக்கும். என்றாலும் தன் கஷ்டத்தை யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். சித்திரை நட்சத்திரத்தின் நட்பை பற்றி, அதாவது நண்பர்கள் பற்றி பார்ப்போம். நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் தருவதும் இவர்களே. அதேபோல் தன் நண்பர்களாலேயே முன்னேற்றம் அடையடியவர்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் என்று சொல்லாம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக நண்பர்களிடம் மிகவும் பாசமாகவும் அக்கறையாகவும் இருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் அவர்களின் உணர்ச்சிகளை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் புரிந்து கொள்ள கடினமாக இருப்பார்கள். இருப்பினும் இவர்களின் நட்பு மிகவும் ஆழமானதாகவும் நம்பிக்கைக்குரியதாகவும் இருக்கும். இவர்களின் மேல் மிகுந்த நட்பாக இருப்பவர்கள் கூட இவர்கள் மேல் ஒருவித அச்ச உணர்வோடுதான் இருப்பார்கள். நெருங்கிப் பழகினால் மட்டுமே சித்திரை நட்சத்திரக்காரர்களின் மென்மையான உள்ளத்தை புரிந்து கொள்ள முடியும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரக்காரர்கள் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உற்ற தோழர்களாக இருப்பார்கள் என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. மேலும் இவர்கள் கஷ்ட காலங்களில் கைகொடுத்து உதவுவார்கள்.
அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் நண்பர்களோ அல்லது வாழ்க்கைத் துணையோ அமைந்துவிட்டால் மிக சிறந்த வாழ்க்கை அமையும். அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நண்பராகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ அமைந்தால் மிகவும் நல்லது. இந்த நட்சத்திரத்தில் வாழ்க்கைத் துணை அமைந்தால் நிரந்தர வேலை, தொழில், நோயற்ற வாழ்வு, கடன் தேவைப்படாத சூழல், சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கை என வாழலாம். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் வேலைக்கு மனு செய்தல், புதிய பணியில் சேருதல், பதவி உயர்வு உள்ளிட்டவை மேற்கொள்ளவும், கடன் வாங்கவும், கடன் அடைக்கவும் மிக சிறந்தது எனலாம். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரங்களின் நண்பர்கள் சிரம காலத்தில் மிகவும் உதவியாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் நண்பர்களாக அமைந்தால் மனமறிந்து தாமாகவே வந்து உதவி செய்வார்கள். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்கள் வெற்றிகரமாக முடியும்.
வேண்டாங்க.
இவங்க சகவாசம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களாக அமைவது அவ்வளவு நல்லதல்ல. ஒருவேளை நண்பராக இருந்தால் அவர்களால் துயரங்களை அனுபவிக்க நேரிடும். இந்த நட்சத்திர நாட்களில் மேற்கொள்ளும் எல்லாம் எதிராக மாறித் தொல்லைகளைத் தரும். முக்கியமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்களில் கடன் வாங்கவே கூடாது. அதனால் பல தொல்லைகள் வரும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களாக அமைந்தால் அட்டைப்பூச்சி போல இவர்களின் பணம், செல்வாக்கு என அனைத்தையும் உரிந்து எடுத்து விடுவார்கள். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் செய்யும் செயல்கள் யாவும் சுற்றியுள்ள மற்றவர்களுக்கு ஆதாயத்தையும் இவர்களுக்கு ஏமாற்றத்தையும் தரும். பரணி, பூரம், பூராடம், பூசம் நட்சத்திரக்காரர்களின் நட்பு ரணவேதனையை தரும் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த நட்சத்திரக்காரர்களின் நட்பை தவிர்க்க வேண்டும். மேலும் பூசம், மிருகசீரிஷம், அவிட்டம் நட்பை தவிர்ப்பது நல்லது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கன்னி ராசி உள்ள சித்திரை நட்சத்திரத்தில், அதாவது சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கிருத்திகை, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், மகம், அசுவனி, ரோகிணி, அஸ்தம், சதியம், பூரட்டாதி, ரேவதி, பூரம், திருவோணம், மூலம், உத்திராடம், பூசம், சுவாதி, விசாகம், அனுஷம், பூராடம் ஆகியவை ஆகும். கன்னி ராசி உள்ள சித்திரை நட்சத்திரத்தில், அதாவது சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கேட்டை, விசாகம், திருவோணம், சதியம், ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், அஸ்தம், சுவாதி, பூராடம், உத்திராடம், கிருத்திகை, ரேவதி, அனுஷம், பூரட்டாதி, பரணி ஆகியவை ஆகும். துலா ராசி உள்ள சித்திரை நட்சத்திரத்தில், அதாவது சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கிருத்திகை, அஸ்வனி, ரோகிணி, திருவாதிரை, மகம், அஸ்தம், உத்திராடம், திருவோணம், சதியம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், சுவாதி, விசாகம், மூலம், பரணி, அனுஷம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, பூராடம் ஆகியவை ஆகும். துலா ராசி உள்ள சித்திரை நட்சத்திரத்தில், அதாவது சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம்.
கேட்டை, கிருத்திகை, ரோகிணி, விசாகம், திருவோணம், பரணி, சுவாதி, மூலம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, அஸ்வனி, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், அனுஷம், அஸ்தம், ரேவதி, மகம் ஆகியவை ஆகும். 10 பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக சொல்லப்பட்டதுதான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். சித்திரை நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். சந்ததி வளர மிக முக்கியமானது சாந்தி முகூர்த்தம்தான். சாந்தி முகூர்த்தத்தை நடத்த மிகவும் ஏற்ற நட்சத்திரம் இது ஆகும். மேலும் சித்திரை நட்சத்திரத்தில் திருமணம், பூமுடித்தல், குழந்தைக்கு முட்டை அடித்தல், காது குத்துதல், பெயர் வைத்தல், புதுமனை புகுதல், அன்னதானம் செய்தல் போன்ற சுப காரியங்களைச் செய்யலாம். மேலும் கல்வி மற்றும் சங்கீதம் கற்கத் தொடங்குதல், ஜோதிடம் பார்த்தல், மருத்துவம் செய்ய ஆரம்பித்தல், நாட்டிய அரங்கேற்றம் செய்ய மிகவும் சிறந்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் எனலாம். மேலும் வண்டி வாகனங்கள் வாங்குவது, புத்தகம் வெளியிடுதல், குளம் கிணறு வெட்டுதல், தானியத்தை களஞ்சியத்தில் சேர்த்தல் போன்றவற்றை சித்திரை நட்சத்திரத்தில் செய்யலாம். ஏழை எளியோருக்கு உணவு வழங்குவது இந்த நட்சத்திரத்தில் செய்வது சிறந்தது. மூலிகை மருந்துகளை தயாரிப்பதற்கும் புதிய மருத்துவ முறைகளைத் தொடங்குவதற்கும் ஏற்ற நட்சத்திரம். ஆயுத பிரயோகம், தெய்வ பிரதிஷ்டை, புதுமனை புகுதல், உபநயனம், குளம் கிணறு வெட்டுதல், புதிய ஆடை ஆபரணங்கள் உடுத்துதல், தானியத்தை களஞ்சியத்தில் சேகரித்தல் போன்ற செயல்களைச் செய்தால் நன்மையும் வெற்றியும் உண்டாகும். என்றாலும் சித்திரை நட்சத்திரத்தில் பெண்களுக்கு வளைகாப்பும் செய்யக்கூடாது. சித்திரை நட்சத்திரத்தில் திருமணம் செய்யலாம் என்று சில நூல்கள் சொன்னாலும் பொதுவாக சித்திரை நட்சத்திரம் திருமணத்திற்கு ஏற்ற நட்சத்திரம் இல்லை என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். செவ்வாயின் நட்சத்திரம் என்பதால் சற்று திடகாத்திரமான தேகத்தை பெற்று இருப்பார்கள். இவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு என்று பார்த்தால் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறைபாடு, இரத்தம் உறையாத பிரச்சினை, முகம் மற்றும் தோலில் கரும்புள்ளிகள் மற்றும் சர்க்கரை நோய் பிரச்சினைகள் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோல் வியாதியும், சிறுநீரக பாதிப்பும், கர்ப்பப்பை, சிறுநீர் குழாய்கள் போன்றவற்றில் பாதிப்புகளும் உண்டாகலாம். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு வயதில் சிறு சிறு விபத்துக்களும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கன்னி ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடல் புண்கள், வயிற்று வலி, புழு தொல்லை, வயிற்றில் அரிப்பு, கால் வலி, ஊர்வனம் மற்றும் பூச்சிகள் காரணமாக விஷம், விலங்குகளால் தாக்குதல், வாந்தி மற்றும் பேதி, சிறுநீர் நோய்கள், சிறுநீர் அமைப்பில் கல் போன்ற நோய்களின் பாதிப்பு உண்டாகலாம். துலா ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறுநீரக பிரச்சனைகள், சர்க்கரை நோய் அதாவது நீரிழிவு, சிறுநீர் அமைப்பில் கல், தலைவலி, மூளைக்காய்ச்சல், முதுகுவலி, வெப்பத்தாக்கம் போன்ற நோய்களின் பாதிப்பு உண்டாகலாம் என்று சொல்லப்படுகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தைப் பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும்.
தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நல்லதும் நடக்கும். குழப்பம் வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்தவரை 4 பாதங்களில் பிறந்தாலும் தோஷம்தான் என்று சொல்லப்படுகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் 1, 2 மற்றும் 1ஆம் பாதங்களில் ஒரு குழந்தை பிறந்தால் குழந்தையின் தாய், தந்தை மற்றும் சகோதரர்களுக்கும் தோஷம் உண்டாகும். மேலும் 2ஆம் பாதத்தில் முதல் 6 நாழிகைக்குள் பிறக்கும் குழந்தையால் குழந்தையின் தாய்க்கு மிகவும் தோஷம் என்று சொல்லப்படுகிறது. கன்னி ராசி சித்திரை நட்சத்திரத்தில், அதாவது முதலிரண்டு பாதங்களில் பகலில் பிறக்கும் ஆண் குழந்தையால் தந்தைக்கும் பெண் குழந்தைகள் தாயாருக்கும் தோஷம் உண்டாகும். இந்த தோஷம் குழந்தை பிறந்த 6 மாத காலத்திற்கு நீடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. 4ஆம் பாதத்தில் பிறந்த குழந்தையால் தந்தைக்கு துயரத்தை உண்டாகும். இதற்கு வஸ்திரதானமே ஏற்ற பரிகாரம் ஆகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்திரன் வழிபட வேண்டும். இது அவர்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும். மேலும் திருவண்ணாமலையில் கிழக்கு திசையிலுள்ள அஷ்டலிங்கங்களில் முதல் லிங்கமான இந்திரலிங்கம் வழிபட செல்வாக்கும் செல்வமும் பதவி உயர்வும் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சித்திரை காயத்ரி மந்திரத்தை சொல்லன்ன நல்லதுதானே நடக்கும். சித்திரை காயத்ரி மந்திரம்: ஓம் மகாத்வஷ்டாயை வித்மகே பிரஜாருபாயை தீமகி தன்னோ சைத்ரா பிரசோதயாத். சித்திரை நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல மரம் வில்வமரம் ஆகும். இம்மரத்தை வழிபாடு செய்வதால் நற்பலன்களை பெற முடியும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.